அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா பகலும் இறைவனுக்கு. இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் தானாக வந்த தர்பூசணி. நானும் ஒரு மாதமாக வரல. இங்கே பாருங்க, தர்பூசணி வந்து அதில் பிஞ்சும் விட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு பிஞ்சு. இங்கே பாருங்க, இங்கே ஒரு பிஞ்சு. இங்கே பாருங்க, இங்கெல்லாம் குட்டி பிஞ்சாக வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, குட்டி பிஞ்சாக வந்திருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே ஒரு குட்டி பிஞ்சு. பிஞ்சு நிறையா இருக்குங்க. இங்கே பாருங்க, இதுலேயும் பாருங்க, இங்கே வந்து இந்த ட்ராகன் ஃப்ரூட்டில் வந்ததில் இங்கே பாருங்க, பிஞ்சுங்க பாருங்க. இது ட்ராகன், அது வந்து ரோஜா செடியில் வந்தது. இது ட்ராகன் ஃப்ரூட்டில் வந்திருக்கு. பாருங்க, இந்த தொட்டியில் வந்ததில் பிஞ்சுகள் இருக்குது. இது பாருங்க, பரங்கிக்காயா வெள்ளரிக்காயானே தெரியலை. இங்கே பாருங்க, பிஞ்சு வந்திருக்காங்க. பூ மஞ்சள் பூவாக சின்ன சின்னதாக பூக்குறாங்க. இதெல்லாம் இப்போ தன்னால் அவங்கவுங்களா வந்தவங்க தாங்க. சாப்பிட்டு நம்ம போடுறதுலேருந்து வந்தது. பாருங்க, தானாக வந்த செடிங்கள்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்க, சப்போட்டா. இங்கே பாருங்க, பிஞ்சு விட்டுருக்காங்க. சின்ன சின்ன பிஞ்சாக இருக்காங்க. அந்த ஒரு பிஞ்சு பெருசாக என் கண்ணுக்கு தெரிகிறது அதுதாங்க இப்போதைக்கு. இங்கே பாருங்க, நார்த்தங்காய். நார்த்தங்காய் பாருங்க, இங்கிட்டு ஒரு கொத்து இருக்குது, இந்த அங்கே ஒரு கொத்து இருக்குது, இந்த சைடு 3 இருக்குது. அதிகமான களைச்செடி தாங்க நிறையா இருக்குது. பாருங்க, நிறையா களைச்செடி. நான் மாடிக்கு வராதனால என் மருமக தண்ணி விடுது. இந்த பாருங்க, நான் இதுன்னு சொன்னேன்ல, அந்த பரங்கிக்காயா என்னன்னு இது என்ன காயின்னே எனக்கு தெரியலைங்க. பாருங்க, கொத்து கொத்தாக இருக்குது. அங்கிட்டும் இருக்குது, இந்த முனியில் இங்கிட்டு இந்த சைடு வந்து தெரியுது. பாருங்க, தன்னால் வந்ததுலாம் எப்படி நம்ம போட்டால் கூட இந்த மாதிரி வராது. தன்னால் வந்ததில் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.